உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் RJ_JAMAL. அழகான சிறு குழந்தைகளோடு விளையாடி கொண்டு இந்த ரமலான் மாதம் அழகான முறையில் கடந்து போயிருச்சு. தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு நோன்பு கடைபிடிக்க இருக்கிறாங்க. அது போக வெளிநாடுகளில் பல நோன்புகள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு நாளைக்கு அவங்க ரமலானை செலிப்ரேஷன் கொண்டாட போகிறாங்க. அது நிகழ்வாக அவர்களுடைய பணத்தை அந்த ரமலான் தொழுகை முடிவதற்குள்ள ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் கொடுத்த தொகையினை வாங்கி இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கிட்டுக்கு தவிர ஒரு 200 ரூபாயும் கையில் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதற்காக இந்த Social Democratic Party of India முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அதன் போக நிறைய இயக்கங்கள், கட்சிகளும் இதை முயற்சி எடுத்திருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்குது. இது பெருமைக்காகவோ எதற்காகவோ சொல்லப்படலை. முழுக்க முழுக்க மற்றவர்களும் இதை போன்ற தான தர்மங்களை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அண்ட் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செயல்களை செஞ்சு நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த ரமலான் மாதத்தில் இந்த எஸ்டிபிஐ கட்சி மட்டுமல்ல, நிறைய இயக்கங்களும் சமுதாய பணிகளை வந்து செய்யணும்னு இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லி ரமலான் நேரத்தில் இந்த மாதிரி ஃபித்ரா கிட்ட வந்து நிறைய நபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பெருமைக்காண்டி பண்ணுறாங்க அப்படிங்கிற செயல்களை யாரும் எண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த வீடியோ போடுறதுமே இதெல்லாம் வழங்குறாங்க, இதெல்லாம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் கிடையாது. மற்றவர்களும் இதே போல் நல்ல செயல்களை ஏழை எளியவர்களுக்கு இந்த உணவு உபகரணங்களை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு மெயின் நோக்கமாக தான் இதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் இதே போல் நிறையா மக்களும் இந்த மாதிரி சேவைகளை செய்தால் சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பண்ணுறாங்க. இது ஏன் இப்போ பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் திங்கக்கிழமை தான் ரமலான் கொண்டாட போகிறாங்க. ஆனால் இப்போவுமே இந்த ஃபித்ரா வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நாளைக்கு ஐ மீன் ஞாயிற்றுக்கிழமை வெளிநாடுகளில் வந்து ரம்ஜானுடைய பண்டிகையை கொண்டாட போகிறதுனால இந்த ஃபித்ரா வந்து ரம்ஜான் தொழுகைக்கு முன்னுக்கட்டியே ஏழை எளியவர்களுக்கு சென்று அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இப்போவுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்மளையும் இந்த வீடியோ எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணதோடைய நோக்கம் என்னென்னா, மற்றவர்களும் இதே போன்ற தான தர்மங்களை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அந்த வீடியோ எடுக்கப்படுது. அது முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின மேன்மேலும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.